வணக்கம். OPS ரொம்ப முக்கியமாக தேவைப்படுறாரு. எங்கே என்டிஏ கூட்டணியில் தேவைப்படுறாரு, திமுகவுக்கு தேவைப்படுறாரு, தவெகவுக்கு தேவைப்படுறாரு. ஆனால் OPS யாரோட போய் சேர்றது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கார். அவருக்கு வந்து அதிமுகவில் திரும்பவும் சேரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்குது. இப்படி என்டிஏ கூட்டணியும் திமுக, தவெக இவங்கெல்லாம் வந்து OPS வந்து ரொம்ப வாண்டடாக தேடுறாங்கன்னு கட்சிக்குள்ளே சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்டிஏ கூட்டணிக்குள்ளே ஏன் வரணும், OPS ஏன் வரணும் அப்படின்னு என்டிஏ ஏன் யோசிக்குது? அதுலேயும் பாஜகவில் குறிப்பாக அமித்ஷா பயங்கரமாக யோசிக்கிறார். காரணம் என்னென்னா, கடந்த தேர்தலில் 2021 சட்டமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட 55 தொகுதிகளில் 18 தொகுதிகளில் மட்டும்தான் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற முடிஞ்சது. காரணம் வந்து டிடிவி தினகரன் தனியாக வந்து ஓட்டை பிரித்தார், தனியாக நின்றார். அப்பயே அமித்ஷா வந்து சொன்னார், சசிகலா, டிடிவி தினகரன் எல்லாத்தையுமே வந்து கட்சிக்குள்ளேயோ கூட்டணிக்குள்ளேயோ கொண்டு வாப்பா அப்படின்னு சொன்னார். இல்லை இல்லை, டிடி தினகரன்லாம் பெருசாக செல்வாக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி நினச்சார். அதனால தான் 55 தொகுதியில் வெறும் 15 18 தொகுதியில் மட்டும்தான் வெற்றி பெற முடிஞ்சது. டிடிவி தினகரன் வாக்குகளை பிரித்தார், அதிமுக வாக்குகளை பிரித்தார். கிட்டத்தட்ட வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயம் தென் மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கிளப்பிச்சு. இன்னமும் எடப்பாடி பழனிசாமி மேலே அவங்க அந்த கோபத்தில் இருக்கிறாங்க. சசிகலா, தினகரன் இவங்களை கட்சிக்குள்ளே சேர்க்கலை, அவங்கள விரட்டினது, அவங்க வந்து OPS மட்டும்தான் அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி கூட இருந்தார். எவ்வளவோ சொல்லி பார்த்தார், வன்னியர்களுக்கு இந்த 10.5% இடஒதுக்கீடை இப்போ பண்ணாதீங்க, தென் மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கிளம்பும் அப்படின்னு சொன்னார். ஆனால் கேட்கலை. அவருக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, மேற்கு மாவட்டம், வட மாவட்டம் இந்த இடங்களில் ஜெயிச்சா கூட நம்ம வெற்றி ஆட்சி அமைக்கிறதுக்கான தொகுதிகள் கிடச்சிரும், அதனால் வந்து வன்னிய மக்களை வச்சு நம்ம ஏமாற்றி நம்ம ஓட்டு வாங்கிடலாம்னு எடப்பாடி பழனிசாமி நினச்சார். ஆனால் அவர் நினச்சதுக்கு மாறாக தான் நடந்தது. முக்குலத்து சமுதாய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா தினகரனுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. அதனால அதிமுக வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலை போச்சு. சரி, இப்போ வந்து பிரச்சனை இப்போ தான் டிடிவி தினகரன் வந்து கூட்டணிக்குள்ளே வந்துட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சசிகலா வெளியே இருக்கிறாங்க, அதே போல் OPS வந்து வெளியேற்றிட்டாரு, கட்சிக்குள்ளே சேர்க்க மாட்டேன்னு சொல்கிறார். அதே முக்குலத்து சமுதாய மக்கள் வந்து இந்த தடவை OPS ஆதரிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் என்டிஏக்கு இருக்குது. அதே போல் 55 தொகுதிகளில் 18 தொகுதிகள் மட்டும்தான் ஜெயிக்க முடிஞ்சது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அந்த காலகட்டத்தில். அப்போ ஆளும் தரப்பாக இருந்த அதிமுக, அதே சமயத்தில் என்டிஏ கூட்டணி இவங்களுக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. 18 தொகுதியிலாவது ஜெயிக்க முடிஞ்சது. இன்றைக்கி ஓபிஎஸ்க்கு மக்கள் அப்படியே அந்த சமுதாய மக்கள் வந்து திரும்பிட்டாங்க அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த 18 தொகுதிகளோட கைப்பற்ற முடியாது, 10 தொகுதிகள் கூட கைப்பற்ற முடியாது அப்படிங்கிறது தான். பாஜக தென் மாவட்டங்களை குறி வச்சு நிற்கும் போது அவங்களுக்கே வெற்றி கிடைக்காம போயிடும். எடப்பாடி பழனிசாமியோட போக்கு வந்து சரியில்லை அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணமாக இருக்குது. தென் மாவட்டங்களில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, பாஜக கொடுத்துருவோம், கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்துருவோம், நம்ம பெருசாக வந்து சைன் பண்ண வேணாம், அந்த சைடுக்கு போக வேணாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் என்டிஏல இருக்கிற அவங்க எல்லாருமே நினைக்கிறது ஓபிஎஸ்ஸை ஏதாவது ஒரு ரூபத்தில் என்டிஏ கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாரு. ஆனால் என்டிஏ கூட்டணிக்குள்ளே இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட ஆதிக்கம் கண்டிப்பாக வந்து சேர்க்கலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி என்டிஏ கூட்டணிக்குள்ளே கொண்டு வரதுல தான் இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் அவர் அதிமுகக்குள்ளே தான் இணைவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது என்னங்கிறத பார்ப்போம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா திமுகவும் வந்து ஓபிஎஸ்ஸை வந்து ஒரு பலமான ஒரு கணக்கு போட்டு வச்சு அவரையுமே கூட்டணிக்குள்ளே கொண்டு வருவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. திமுகக்குள்ளே கொண்டு வந்தோம்னா அது நல்லது இல்லை. அவர் 2-3 முறை முதலமைச்சராக இருந்தவர், திமுகக்குள்ளே போகிறதுக்கும் அவருக்கும் விருப்பம் இல்லை. ஆனால் திமுகவோட கூட்டணி வச்சா அதிமுக தொண்டர்கள் வந்து கொஞ்சம் அதிருப்தி ஆயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயமும் அவருக்கு இருக்குது. ஆனால் திமுக ஏன் ஓபிஎஸ்ஸை தேடுறாங்க அப்படின்னா அவருடைய நபர் தான் வைத்திலிங்கம், விசுவாசி தான் வைத்திலிங்கம். அவரை திமுகவில் வந்து சேர்ந்துட்டார். இப்போ டெல்டா பகுதியில் பார்த்தீங்கன்னா திமுக கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து வாக்குகளை பிரிப்பார் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. அப்படி வாக்குகள் சிதறும் போது கண்டிப்பாக நமக்கு அந்த சிதற வாக்குகளை சரி கட்டக்கூடிய அளவுக்கு சிலரை வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சிஎம் யோசிக்கிறார். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ்ஸையும் வந்து அந்த கணக்கில் வச்சிருக்கிறார். தென் மாவட்டங்களில் நமக்கு கண்டிப்பாக வந்து ஓபிஎஸ் வந்தாருன்னா நல்லது, கட்சிக்குள்ளே கொண்டு வர வேணாம், கூட்டணிக்குள்ளே கொண்டு வருவோம். கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துட்டு எப்படி மு க அழகிரி தென் மாவட்டங்களை எப்படி அப்படியே கவர் பண்ணி வச்சுருந்தாரோ அதே போல் ஓபிஎஸ்ஸை வந்து கவர் பண்ணி வச்சு நம்ம வந்து ஓரளவுக்கு இது பண்ணலாம், கட்சியை வந்து வலுப்படுத்தலாம், கூட்டணியை பலத்தை இன்னும் அதிகப்படுத்தலாம், ஓபிஎஸ் வந்தாருன்னா நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் டைமே திமுக தரப்புல பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓபிஎஸ்க்கான டிமாண்ட் இன்னும் குறையவில்லை, நல்லா தான் இருக்குது. நல்லா தான் ஓபிஎஸ் வந்து சட்டுன்னு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி வந்து விசிலும் கூப்பிட்றாங்க. தவெக சைடும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை வந்து கூப்பிட்றாங்க. தனி அணியாக சேர்க்க வேணாம். அவர் வந்து இப்போ என்னென்னா அதிமுக உரிமை மீட்பு தொண்டர் ஒரு கழகம்னு வச்சுருக்காரு இல்லையா, அதுக்குள்ளே வந்து சேர்க்க வேணாம். ஓபிஎஸ் வந்து நம்ம கூட வந்து கட்சிக்குள்ளேயே இணைஞ்சிட்டோம். அவருக்கு என்ன இப்போ அதிமுகவோட போராடிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வேஸ்ட். அவர் எடப்பாடி பழனிசாமி வந்து எப்படியாவது வந்து ஓபிஎஸ்ஸை வந்து ஒரு நெருக்கடி கொடுத்து தனியாக கட்சி ஆரம்பிக்க வச்சு அதிமுகவுக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு கொண்டு போயிடணும். ஏன்னா ஓபிஎஸ் அப்படி தான் யோசிக்க வைக்கிறாரு. ஓபிஎஸ் வந்து விடாப்புடியாக இல்லை, நம்ம அதிமுக நீதிமன்றம் தேர்தல் ஆணையம்னு இவ்வளோ தூரம் சட்ட போராட்டத்தை கையில் எடுத்திருக்கோம், சிவில் வழக்கு வேறு நடந்துகிட்டு இருக்கு. இப்படி எல்லா வழக்குகளும் நடந்துகிட்டு இருக்கும்போது நம்ம எதுக்காக விட்டுக்கிட்டு போனோம், இரு கடைசி வரைக்கும் பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் அவருமே ஒரு வீம்பாக தான் இருக்கிறாரு. யாருமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தனி கட்சி ஆரம்பிங்கன்னு சொல்லி பார்த்துட்டாங்க. அமித்ஷாவும் சொல்லி பார்த்துட்டாரு, எவருமே வைத்திலிங்கமும் சொல்லி பார்த்துட்டாரு, எல்லாமே சொல்லி பார்த்துட்டாங்க. தனி இப்போ டிடிவி தினகரன் கூட சமீபத்தில் தனி கட்சியை ஆரம்பித்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே வாங்கன்னு கூட சொல்லிட்டாரு. ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் தனி கட்சி அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. ஏன்னா அதிமுக கிளைம் பண்ணி வச்சுருக்கிறோம். என்றைக்கா இருந்தாலும் சூழ்நிலைகள் மாறும். சூழ்நிலைகள் மாறும்போது நம்மளுடைய பதவியெல்லாம் திரும்பவும் நமக்கு கிடைக்கும், கையில் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கார். 2026 தேர்தல் முடியட்டும், அதுக்கப்புறமா எடப்பாடி பழனிசாமி எப்படி அந்த கட்சிக்குள்ளே இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் அவங்களுமே இருக்கிறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ தவெக தரப்புலையும் அதை தான் யோசிக்கிறாங்க. அவர் வந்துட்டாருன்னா கட்சி கிட்சியெல்லாம் வேணாம், நம்ம கட்சிக்குள்ளேயே வந்து தாவேகாக்குள்ளேயே வந்து சேர்ந்துட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ பாமக ராமதாஸ் தரப்பும் வந்து வட மாவட்டங்களில் வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கு. இப்படி தவெகவோட பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க ஒரு சைடு வந்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். வட மாவட்டங்கள் ஃபுல்லாக ராமதாஸ் கையில் ஒப்படைச்சிட்டு தென் மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா OPS கையில் ஒப்படைச்சிடலாம். மேற்கு மண்டலத்தில் வந்து ஏற்கனவே செங்கோட்டையன் வந்துட்டார். அதனால் செங்கோட்டையன் கையில் எப்படி கட்சிகளையும் அந்த சில குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குமோ அதே போல் OPS கையில் அந்த போல் முக்கியத்துவத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறார். ஏன்னா இப்போ ஜாதி ரீதியாக வந்து விஜய் வந்து சில செயல்பாடுகளை முன்னெடுத்திருக்கிறார். வட மாவட்டங்களில் ராமதாஸ் எடுக்கும்போது கண்டிப்பாக பாமக வன்னியர்கள் ஓட்டு வந்து தவெக கூட்டணிக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏற்கனவே வந்து விஜய்க்குன்னு தனிப்பட்ட ஒரு செல்வாக்கு இருக்குது அந்த வட மாவட்டங்களில். அதே போல் இவங்களும் வரும்போது கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு செல்வாக்கு கூடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணமும் இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் OPS வந்தாருன்னா ஜாதி ரீதியாக முக்குலத்து சமுதாய மக்கள் மத்தியில் வந்து விசில் பறக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவருக்குமே இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து அந்த சமுதாயத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எண்ணம் தான். ஏன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்ற பிறகு அந்த சமுதாய மக்கள் எல்லாத்தையுமே முக்கியமான நபர்கள் எல்லாத்தையுமே வெளியேற்றிட்டார். அதுதான் அந்த சமுதாய மக்களுக்கு கோபமே. இப்போவும் வந்து டிடி தினகரனை வந்து வேறு கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறனால கூட்டணிகளை கொண்டு வந்திருக்காரு. அதனால வந்து அந்த சமுதாய மக்கள் வந்து இன்னமும் கோபமாக தான் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி நினைக்கிற மாதிரி டிடி தினகரன் வந்துட்டார், தென் மாவட்டங்களை நம்மளை பார்த்துக்குவார் அப்படின்னா டிடி தினகரனுக்கு ஒதுக்கப்படுற தொகுதிகளில் அவர் ஜெயிக்கிறது கூட வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா தவெகவும் அப்படி தான் யோசிக்கிறாங்க. தென் மாவட்டங்களில் அவர் வேணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. கட்சி நீங்கள் அழைச்சி கொண்டு வந்து நீங்கள் சேர்க்க வேணாம், உங்களோட இருக்கிற ஆதரவாளர்கள் இல்லை நீங்கள் கட்சிக்குள்ளே வந்து சேர்ந்துருங்க, உங்களுடைய ஆதரவாளர்கள் எந்த கட்சிக்கு போகணுன்னு ஆசைப்படுறாங்களோ போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்புலையும் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இப்போ வந்து என்டிஏ கூட்டணிக்கும் OPS தேவைப்படுறாரு. அதே போல் பார்த்திங்கன்னா திமுகவுக்கும் தேவைப்படுறாரு, தவெகவுக்கும் தேவைப்படுறாரு. இப்போ மூணு கட்சிகளுமே என்டிஏ இந்த ஓபிஎஸோட வருகையை வந்து ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. OPS வந்து ஓட்டை பிரிச்சுருவாரோ அப்படிங்கிற பயம் வந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் OPS என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, அவர் மட்டுமே இருந்தார், அவர் மட்டுமே யோசித்தார் அப்படின்னா அவருடைய டக்குன்னு ஒரு முடிவு எடுத்து சேர்ந்துருவார், திமுக சைடு கூட சேர்ந்துருவார். ஆனால் திமுக சைடு சேர்றதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான். ஆனால் தவெக சைடு சேர்ந்துருவார். ஆனால் என்ன நினைக்கிறாரு, தன்னை நம்பி இருக்கிறவங்களுடைய அரசியல் எதிர்காலத்தையுமே நம்புகிறார், யோசிக்கிறார். எல்லாத்தையுமே நட்டாத்தில் விட்டுட்டு போக முடியாதுல்ல, அதனால முடிவெடுக்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கம் காட்டிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதிமுகவே வேணாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர் மைண்டில் வரும்போது தான் அவர் டக்குன்னு தவெக சைடு போவார் அப்படிங்கிற மாதிரியும் அவருடைய ஆதரவாளர்கள் சொல்கிறாங்க. 3 பேர் என்டிஏ கூட்டணியும் சரி, என்டிஏவும் சரி, திமுகவும் சரி தவெகவும் சரி OPS அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. OPS என்ன முடிவு எடுக்க போகிறார்? இன்னமும் தயங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. சீக்கிரமாக தேர்தல் நெருங்குது, டக்குன்னு ஒரு முடிவு எடுத்து போய் சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் எந்த சைடு போனால் நல்லாயிருக்கும்? என்டிஏ கூட போனால் நல்லாயிருக்குமா? திமுக கூட போனால் நல்லாயிருக்குமா? தவெக கூட போனால் நல்லாயிருக்குமா? உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.